அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு My Travel Pokkisham சேனல்ல பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டி என்று பெயர் கொண்டு விளங்கும் இந்த ஊர் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூருக்கு செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அடுத்து இந்த ஊர் உள்ளது.
ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார்பட்டி ஆள்பவனே, ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவத்தை கொண்டவர் விநாயக பெருமான். நமது நாட்டில் மிக பழமையான காலம் தொட்டே விநாயகர் வழிபாடு முறை இருந்து வருகிறது. நமது அனைத்து வினைகளையும் விளக்குபவர் விநாயகர். அப்படி வேண்டும் பக்தர்களின் அனைத்து வினைகளை தீர்க்கும் பிள்ளையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகரின் ஆலயத்தின் சிறப்புகளை இப்ப பார்க்கலாங்க. உலகில் உள்ள அத்தனை ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் அறிந்திடாத விஷயங்களை இப்போ பார்க்கலாங்க. சுமார் 1600 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் ஒரு குடவரை கோயிலாகும். இந்த குடவரை கோயிலை பல்லவ மன்னவர்களின் வழியில் வந்த மகேந்திரவர்ம பல்லவ மன்னவர்களால் கட்டப்பட்டது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த கோயிலின் மூலவ விநாயகர் கற்பக விநாயகர் என அழைக்கப்படுகிறார். தென்னிந்தியாவில் அர்ஜுனவன திருத்தலங்கள் 4 இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் 3உம் ஆந்திர மாநிலத்தில் 1உம் இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கும் 3இல் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலும் ஒன்று. அவை எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருப்புடை மருதூரும், தஞ்சை மாவட்டத்தில் திருவிடை மருதூரும், ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீசைலமும், சிவகங்கை மாவட்டத்தில் இந்த பிள்ளையார்பட்டி கோயிலும் ஆகும். முருகனுக்குத்தான் 6 படை வீடு என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விநாயகருக்கும் 6 படை வீடு இருக்கிறது. அதில் இந்த பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயமும் ஒன்று. விநாயகரின் 5ஆம் படை வீடாக இந்த கோயில் கருதப்படுகிறது. விநாயகருக்கு தேர் திருவிழா நடக்கும் ஒரு சில கோயில்களில் இதுவும் ஒன்று. அப்போது விநாயகருக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் தேர்கள் இழுக்கப்படுகிறது. பிள்ளையாருக்காக தேரை இழுக்கும் போது தேரில் ஒரு வடத்தை ஆண்களும் மற்றொரு வடத்தை பெண்களும் பிடித்து தேரை இழுக்கின்றனர். சண்டிகேஸ்வரரின் தேரை பெண்கள் மற்றும் குழந்தைகள் மட்டுமே இழுக்கின்றனர். 9 நாட்களும் இந்த விழா நடத்தப்படுகிறது. 9 நாள் விழாவில் இறுதி நாளில் பிள்ளையாருக்கு 80 கிலோ சந்தன காப்பு சாற்றப்படுகிறது. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே செய்யப்படும் இந்த அலங்கார காட்சியை காண்பதற்காகவே பக்தர்கள் பெருமளவு இக்கோயிலில் வருகை தருகின்றனர். கிபி 4ஆம் நூற்றாண்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த குடவரை கோயில் நகரத்தாரால் உருவாக்கப்பட்ட 9 கோயில்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இக்கோயிலில் 6 அடி உயரத்தில் பத்மாசன நிலையில் அமர்ந்திருக்கும் கற்பக விநாயகரின் வலது கையில் சிவலிங்கத்தை வைத்து யோக நிலையில் உலக நன்மைக்காக ஞான தவம் புரிந்து கொண்டிருப்பதாக ஐதீகம்.
இந்த ஊர் மக்களை தவிர்த்து பொதுவாக இந்த கோயிலுக்கு போகிற ஆன்மீக அன்பர்கள் இந்த மாதிரி கோயிலை இவ்வளோ காலியாக பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தபோது அவ்வளோ ஒரு காலியாக இருந்ததுங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் நட திறக்கும் போதே நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் முதல் தரிசனமாக விநாயகரை தரிசனம் பண்ணோம். சூரியன் உதிக்கும் போது அந்த மலை கோயிலில் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணோம். அந்த வீடியோ கடைசியில் வரும் பாருங்கள். கோயில் திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் இரவு விநாயக பெருமான் வெள்ளி மூகிஷ வாகனத்தில் எழுந்தருளி கோயிலின் உட்பிரகாரத்தில் வலம் வருகிறார். திருக்கார்த்திகை அன்று விநாயக பெருமானும் உமாதேவி சமேத சந்திரசேகர பெருமானும் திருவீதி பவனி வருவார். அதே போல மார்கழி திருவாதிரை நாளன்றும் சிவகாமி சுந்தரி சமேத நடராஜ பெருமான் திருவீதி பவனி வருவார். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தியின் நாயகனாக விளங்கும் இந்த கற்பக விநாயகருக்கு ஆவணி மாதத்தில் வரும் விநாயகர் சதுர்த்தி இங்கு ஒரு பெரிய திருவிழாவாக நடக்கும். ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று உச்சிக்கால பூஜையின் போது விநாயகருக்கு முக்குருணி அரிசியால் செய்யப்படும் பெரிய அளவிலான ஒரே கொழுக்கட்டை தயாரிக்கப்பட்டு நைவேத்தியமாக செய்வார்கள். இது மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இந்த கொழுக்கட்டை செய்கிற ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 18 படி அரிசியை மாவாக்கி எள்ளு 2 படி, கடலைப்பருப்பு 6 படி, தேங்காய் 50, பசுனை 1 படி, ஏலம் 100 கிராம், வெல்லம் 40 கிலோ ஆகியவற்றை சேர்த்து ஒரே கலவையாக்கி உருண்டை சேர்த்து அதனை துணியால் கட்டி மடப்பள்ளியின் அன்னக்கூடையில் வைத்து கட்டுவார்கள். தண்ணீர் நிரப்பப்பட்ட அண்டாவினுள் இறக்கி அதன் அடிப்பகுதியில் படாதவாறு தொங்கவிட்டு மடப்பள்ளி முகட்டின் கயிற்றால் கட்டிவிடுவார்கள். பின்னர் அது அந்த பெரிய அளவிலான பாத்திரத்தில் 2 நாள் தொடர்ச்சியாக வேக வைக்கப்படும். பின்னர் இது உலக்கை போன்ற கம்பியால் கட்டி பலரும் சேர்ந்து காவடி போல தூக்கி வந்து மூலவருக்கு உச்சிக்கால பூஜையில் நெய்வேத்தியம் செய்வார்கள். மறுநாள் கொழுக்கட்டை சூடு ஆறியதும் பின்னர் நகரத்தார், ஊரார்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பிரித்து உண்ண கொடுப்பார்கள். நாட்டுக்கோட்டை நகரத்தாரின் நவக்கோயில்களில் ஒன்றாக திகழும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோயில் நகரத்தாரின் திட்டமிட்டு அழகான கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டில் கற்பக விநாயகர் சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அதன் அருகிலேயே அவரது கையெழுத்தையும் கல்வெட்டில் செதுக்கியுள்ளார். அந்த சிற்பியின் பெயர் எக்காட்டூர் கோன் பெருபரணன் என்பதாகும். அவரது கையெழுத்து கிபி 2ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 5ஆம் நூற்றாண்டு வரை புழக்கத்தில் இருந்த தமிழி வரி வடிவத்தில் உள்ளது. பிள்ளையார்பட்டி குடவரை கோயிலில் 11 கல்வெட்டுகள் உள்ளன. இக்கல்வெட்டுகளின் வழியே அன்றைய அரசாட்சி மற்றும் கோயிலை பற்றிய செய்திகளை அறிய முடிகிறது.
ஆதியில் இத்தல விநாயகருக்கு தேசி விநாயகர் பிள்ளையார் என்று பெயர்.
தேசி விநாயகர் பிள்ளையார் என்றால் ஒளி அழகு உள்ள ஒப்பற்ற தலைவரான மூத்த திருப்பிள்ளையார் என்பதன் பொருளாகும். அன்றியும் தேசி தேசிங்கன் என்பது வணிக குல பணியும் விநாயகர் என்றும் வணிகர்களை உணர்த்துவதாகும்.
எனவேதான் இப்பிள்ளையார் நாட்டுக்கோட்டை நகரத்தாரின் குல தெய்வமாக விளங்குகிறார். இவருக்கு கற்பக விநாயகர், வரத கணபதி, கற்பக களிறு, கணேசன், மருதங்கூர் அரசு என்று பல திருநாமங்கள் உண்டு. இத்திருக்கோயிலின் அலங்கார மண்டபத்தின் உட்சுவற்றில் மூலிகை கொண்டு வரையப்பட்ட வலம்புரி விநாயகரின் பெரிய வண்ண ஓவியம் இன்றளவும் பளிச்சென்று பார்ப்போரை பரவசப்படுத்தும் வண்ணம் உள்ளது. இந்த ஓவியத்தை எந்த திசை நின்று பார்த்தாலும் நம்மை விநாயகர் பார்ப்பது போன்றே அமைத்திருப்பது இதன் சிறப்பாகும். இந்த சிறப்புமிக்க ஓவியத்தை பிள்ளையார்பட்டிக்கு வரும்போது அவசியம் எல்லோரும் பார்க்க வேண்டும். உலகிலேயே இரண்டு கரங்களுடன் காணப்படும் விநாயகரின் சிற்பம் இரண்டு மட்டுமே உள்ளது.
ஒன்று பிள்ளையார்பட்டியிலையும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானிலும் காணப்படுகிறது.
திருமண பேறு நல்கும் காத்தியாயினி அம்மனின் சிற்பம் இங்கு இருப்பது தனி சிறப்பாகும்.
இங்கு உள்ள நடராஜ பெருமானின் செப்பு திருமேனியில் ஒரு அதிசயம் உள்ளது. இந்த சிற்பத்தில் உள்ள செம்பினாலான டமாரத்தை தட்டினால் உண்மையான டமாரத்தின் ஒலியே கேட்கிறது.
இங்குள்ள ஆலய சிற்பங்களில் ஒன்று காராம்பசு லிங்கத்தின் மேல் தானாகவே பால் பொழிந்து அபிஷேகம் செய்து வழிபடும் கற்சிற்பம் இங்கு உள்ளது. இது போன்ற சிற்பத்தை வேறு எங்கும் காண முடியாது. இதை குபேரன் வழிபட்டதாக ஒரு ஐதீகம். எனவே பசுபதி லிங்கத்தை வளமை பெருக வணங்குகிறார்கள். வேறு எந்த தலத்திலும் இல்லாத இன்னொரு சிற்பம் இங்கு உண்டு. திருவீசர் மருதீசர் என்னும் திருப்பெயர்களில் இரண்டு சிவலிங்கங்களும், சிவகாமி அம்மை வாடாமலர் மங்கை என்று திருப்பெயர்களில் இரண்டு அம்மன்களும் இங்கு உள்ளனர். தமிழகத்தில் வேறு எந்த கோயிலும் இல்லாத வகையில் இங்கு கற்பக விநாயகர் முன்பாக 16 திரிகளை கொண்ட ஜோடச விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். எதற்காக என்றால் 16 வகையான பேறுகளை உணர்த்துவதாகும். இங்கு நகரத்தார் கோயில்கள் 9ஐயும் நவகிரகங்களின் 9ஐயும் குறிக்கும் வகையில் கற்பக விநாயகரை சுற்றி 9 விளக்கு ஏற்றப்படுகிறது. இது போன்று 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வண்ணம் கற்பக விநாயகர் முன்பாக நிலை வடிவில் 27 விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. விநாயகரின் துதிக்கை வலம் சுழித்ததாக இருக்கும். இப்படி கற்பக விநாயகரின் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.
இனி அடுத்ததா பிள்ளையார்பட்டிக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சு பாருங்க. இந்த பிள்ளையார்பட்டி கோயில் பக்கத்திலேயே 2 கிலோமீட்டர் தூரத்தில் வைரவப்பட்டின்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலையும் போய் அவசியம் பாருங்க. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும். பிள்ளையார்பட்டி கடை வீதியிலிருந்தே ஷேர் ஆட்டோ போகுது. ஒரு 50 ரூபாய் கொடுத்தோம்னா நேராக வைரவப்பட்டியில் இறக்கி விடுவாங்க. 2 கிலோமீட்டர் தான். அந்த கோயிலை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, போய் பாருங்கள். பிள்ளையார்பட்டி கோயிலுடைய அற்புதங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.